யாழ்ப்பாணத்து பாரம்பரிய உணவுகளில் ஒன்றான இந்த பாருங்க போர்டு, யாழ்ப்பாணம் ஒடியல் கூழ் ஸ்பெஷலா. மேல நல்ல கூலிங்கா இருக்கு பாருங்க, கிடுகு எல்லாம் போட்டு. உண்மையில இந்த குடுக்குற காசுக்கு வந்து சரியான பிரயோஜனமா இருக்கு. அப்படி கூழும் குடிக்கல, இந்த விலையிலையும் கூழ் குடிக்கல. நாங்கள் இந்த 600 காசை கொண்டு இப்ப சந்தைக்கு போனோம்னு சொன்னா மீன் முள்ளும் இறால் தான் வாங்கலாம். நீங்க ஆனா 600 ரூபாய்க்கு இங்க கூழே குடிக்கலாம். இறால் விற்கிற விலைக்கு, நண்டு விற்கிற விலைக்கு, மீன் விற்கிற விலைக்கு. இறால் இருக்கு, நண்டு இருக்குது, ஒரு 10 இறால் கிட்ட இருக்கா இந்த கூழுக்குள்ள வந்து. ஒரு 10 சான்ஸே இல்லை. கொழும்பு போயிருக்கிறேன், கண்டிக்கு போயிருக்கிறேன். வேற லெவல முட்டை சரி. என்ன ஒரு காரம், என்ன ஒரு சாரம்.
அதான் நண்டு இருக்கு. கிழங்கு இருக்கு. குடிக்க.
கொடிகாமத்துல வாரீங்களா நீங்க? உங்களுக்கு கண்ணால கண்ணீர் வருது போல.
கூழ் குடிப்போம் வந்தேன்.
பெரிய ப்ராஃபிட்ன்றது வைக்கல. நாங்கள் க்ரௌட் எங்களுக்கு கஸ்டமர்ஸ் கூட வரணுமென்ற நோக்கத்துக்காகவும் கூழ் வந்து வெள்ளி செவ்வாயை விட்டு மிச்சம் எல்லா நாள்லயும் கூழ் எடுக்கலாம்.
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்ப எங்க நிக்கிறேன் என்று சொன்னால், யாழ்ப்பாணத்து பாரம்பரிய உணவுகளில் ஒன்றான ஒடியல் கூழ். ஒடியல் கூழ் இன்றைக்கு நாங்க குடிக்க வந்த நாங்கள் எங்க சொல்லுங்க பாப்போம். யாழ்ப்பாணத்துல மாநகர சபை நீர் தாங்கிக்கு அருகில் A9 ரோட்ல இந்த இடம் இருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா பழைய சிறைச்சாலைக்கு பக்கத்துல, சின்ன கடை போற ரோடு பக்கத்துல, மெயின் ரோட்லயே இந்த கடை இருக்கு. வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ரோட்டு கரையிலேயே இருக்கு, நீங்கள் பார்க்கலாம். இந்த கடையின் பேரு வந்து யூஸ் ஸ்பாட்ஸ். இந்த இது வந்து A9 road. இந்த பாருங்க போர்டு, யாழ்ப்பாணம் ஒடியல் கூழ் ஸ்பெஷலா. இந்த கடையில பாத்தீங்கன்னு சொன்னா மேல நல்ல கூலிங்கா இருக்கு பாருங்க, கிடுகு எல்லாம் போட்டு இதுக்கு எவ்வளவு ஆசையா இருக்கு. நல்ல குளிர்மையான இடம் வந்து நீங்கள் வந்து இருந்து பாருங்க. இந்த கடையில எழும்பி போக மாட்டீங்க. அப்படி ஒரு சூப்பராக இருக்கு இந்த இடம். என்ன நேச்சுரலா இருக்குது என்ன. உண்மையில இந்த குடுக்குற காசுக்கு வந்து சரியான பிரயோஜனமா இருக்கு. ஒரு 600 ரூபா மட்டும்தான். உண்மைக்குமே ஆச்சரியமா தான் இருக்கு எனக்கு. என்னண்டா இப்படி வந்து நான் ஒரு இடத்துல குடிக்கவே இல்லையே இந்த கூழ் வந்து. இப்படி கூழும் குடிக்கல, இந்த விலையிலையும் கூழ் குடிக்கல. உண்மையிலேயே ஒரு யாழ் மாவட்டத்துல இந்த கடையை வந்து ஒரு சிறந்த கடைன்னு தான் நான் சொல்லுவேன். நல்ல கடை, ஒரு அருமையான கடை உண்டு. இந்த வியூவை பாருங்க, மிகவும் அழகா இருக்குது. மேல இந்த தகர கொட்டில் போட்டு அதுக்கு மேல கிடுகால மேய்ஞ்சிருக்கிறாங்க. இந்த கதிரை மேசை எல்லாம் பாருங்க, உண்மைக்குமே ஒரு கம்ஃபர்டபுளா இருக்கு. என்ன மரத்துல நான் செய்த தளவாடம் சூப்பரா இருக்கு. உண்மைக்குமே ஒரு அருமையான இடம். நீங்க வந்தா மறக்காம வாங்க இந்த இடத்துக்கு. வந்தா உண்மைக்கும் விட்டு போக மாட்டீங்க. இந்த ஜூஸ் ஐட்டம் எல்லாம் இருக்குது, நீங்க குடிக்கலாம். அப்புறம் சூப் ஐட்டங்களும் இங்க வச்சிருக்கணும். உங்க விரும்பின சூப் இருக்குது. வந்து கூழ் வாங்குறதுக்கு வந்து எல்லாம் வந்து வரிசையில வந்துருக்காங்க பாருங்க. அதை விட இப்ப ஒரு 10 15 பேருக்கு கூழ் வாங்கிட்டு போட்டாங்க. உண்மையிலேயே இந்த கூழ் வந்து இந்த விலைக்கு வந்து உண்மையா நிகரானது. இந்த விலைக்கு வந்து நிகரானது உண்மைக்குமே. உண்மைக்குமே நான் சொல்றேன், இந்த தரத்துக்கு ஏற்ற விலை சரியான குறைவுன்னு தான் நான் சொல்லுவேன். உண்மைக்குமே விலையை கூட விற்கணும். இந்த கூழ் வந்து பார்க்க போனா இன்னும் பொருட்கள்லாம் வைக்கணும். இது ஒரு 1200 ரூபாய் இந்த கூழ் விற்கணும் உண்மைக்கு. இறால் விற்கிற விலைக்கு, நண்டு விற்கிற விலைக்கு, மீன் விற்கிற விலைக்கு, இவ்வளவு சாமான் விற்கிற விலைக்கு நீங்கள் எங்க போய் இந்த 600 ரூபாய்க்கு கூழ் குடிப்பீங்க? 600 ரூபாய்க்கு மீன் மட்டும்தான் வாங்குவீங்க.
வாங்கி ஒன்றும் செய்யல. இந்த 600 ரூபாய் பாருங்க, உண்மைக்கும் தாராளமா ரெண்டு பேர் குடிக்கலாம். காசை கொண்டு போய் சந்தைக்கு போனோம்னு சொன்னா மீன் முள்ளும் இறால் குழம்பும் தான் வாங்கலாம். உண்மைக்கு தான் 600 ரூபாய்க்கு அப்படித்தான் வாங்கலாம். இப்ப விலைவாசியெல்லாம் அப்படித்தான் போய் கொண்டிருக்குது. நீங்க ஆனா 600 ரூபாய்க்கு இங்க கூழே குடிக்கலாம். 600 ரூபாய்க்கு இங்க கூழ் குடிக்கலாம் வாங்கோ. உண்மைக்குமே வேற லெவல் டேஸ்ட், அப்படி டேஸ்ட். நான் பொய்யுக்கு சொல்லல, என்னால திருப்ப திருப்ப சொல்லலாம இருக்கு. நீங்க வந்து குடிச்சு பாருங்க. மக்களே, கூழ் வருகிறத சுவைத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் கூழை. இந்த கூழ் வந்து ரெண்டு பேர் குடிக்கலாம் என்ன. ஆம், இப்பொழுது நான் கூழ் குடிக்க போகிறேன். கூழ் குடித்து பார்த்துட்டு உங்களுடன் தொடர்பு கொள்கிறேன். உண்மையில இந்த கூழ் வந்து ரெண்டு பேர் குடிக்கலாம். இந்த கூழ் வந்து ரெண்டு பேர் குடிக்கக்கூடிய கூழ் தான் இருக்கு. உண்மையிலே மிகவும் நண்டு போட்டிருக்காங்க அம்மா. வேற லெவல் அம்மட்ட சரி சொல்ல வார்த்தைகள் இல்ல. மரவள்ளி கிழங்கெல்லாம் தெறிக்குது. இந்தா மரவள்ளி கிழங்கெல்லாம் தெறிக்குது உள்ளுக்க. இறால் தான் கூட ஓடிக்கொண்டிருக்குது உள்ளுக்கு. இறால் போட்டிருக்காங்க. இறால் விற்கிற இறால் 2500 ரூபா போகுது. இந்த கூழுக்குள்ள இவ்வளவு இறாலை போட்டிருக்கிறாங்க. உண்மைக்குமே இது ஒரு டேஸ்டி என்றுதான் சொல்ல இயலும். சூப்பர், சூப்பர், வேற லெவல். மக்களே, ஒரு முறை வந்து நீங்கள் சுவைத்து பாருங்கள். உண்மைக்குமே விட்டுட்டு போக மாட்டீங்க. யாழ்ப்பாணத்துல பாரம்பரியங்கிற கூழ் வந்து உண்மைக்குமே எங்கட பண்பாட்டை எடுத்து காட்டுறதுன்னு தான் நான் சொல்லுவேன். வாருங்கள், வந்து அருந்தி விட்டு செல்லுங்கள். இறால், நண்டு, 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 நண்டு. பாருங்கள், உண்மை இறால், நண்டு. வேற என்ன இருக்கு? சுளியோடு கரண்டியை விடு, சுளியோடு அடிய கூடுவா. ஒரு ரெண்டு இறாலை பாருங்க. இறால் வந்து ஒரு 10 இறாலு கிட்ட இருக்கா இந்த கூழுக்குள்ள வந்து ஒரு 10 இறாலு கிட்ட இருக்கு மக்களே. மீன் இருக்குது, இறால், நண்டு, மீன், கணவாய், கணவாய், இறால் அனைத்துமே இருக்கிறது. அருந்தி பார்ப்போம். இறால் சூடா தான் இருக்குது. வாவ், சூப்பர், வேற லெவல். சான்ஸே இல்லை. நான் இதுவரைக்கும் இப்படி ஒரு கூழை குடிச்சதே இல்லை. கொழும்பு போயிருக்கிறேன், கண்டிக்கு போயிருக்கிறேன், அம்பாந்தோட்டைக்கு போயிருக்கிறேன். ஒரு இடத்தையும் இப்படி ஒரு கூழை குடிச்சதே இல்லை. என்ன ஒரு டேஸ்ட் இருக்கு, என்ன ஒரு உரைப்பு, சூடா இருக்கு. அதை விட உண்மையில இந்த ரோல் சொல்லி வேலை இல்லை, அவ்வளவு டேஸ்டியா இருக்கு. நண்டை சாப்பிட்டு பார்ப்போம். Wow, super. செம. வேற லெவல் நண்டா.
என்ன ஒரு காரம், என்ன ஒரு சாரம், ஸ்பைசி. மேல சொல்லி வேலை இல்லை. அந்த கால். இறால். இன்னும் ஒரு இந்த கடையில வந்து கூழை குடிச்சிட்டு எழும்பி போக மனம் இல்லாம கிடக்குது. சரியோ, நீங்கள் வந்து இந்த கடையில கூழை குடிச்சு பாருங்க, நீங்களே திகைச்சு போனீங்க. வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
உங்களோட கடையில கூழ் ஸ்பெஷலா, அதான் குடிக்கலாம் வந்தேன் நான்.
அதுக்கு என்ன, குடிக்கலாம்.
உங்களோட கடை எவ்விடத்துல இருக்கு, கொஞ்சம் சரியா சொல்லுங்க.
இதுல வந்து இது மெயின் ஸ்ட்ரீட்னு சொல்றது, கேண்டி ரோட் மெயின் ஸ்ட்ரீட். இந்த பெரிய வாட்டர் டேங்க் இருக்கு தானே, அதே பக்கத்துல யாழ் மாநகர சபையில பெரிய வாட்டர் டேங்க் ஒரு 100 மீட்டர் தான்.
கடை எத்தனை மணிக்கு திறப்பீங்க?
நாங்கள் ஒரு 8:30க்கு. பூட்டுறது 8, 8 மணிக்கு, இரவு 8 மணிக்கு.
என்னென்ன ஐட்டம் இருக்கு?
இதுக்கு வந்து எங்களுக்கு நாங்கள் மெயினாக ஸ்டார்ட் பண்ணினது வந்து ஃப்ரெஷ் ஜூஸ், மற்றது சூப் ஐட்டம் இருக்குது, சீ ஃபுட், சிக்கன், வெஜிடபிள், நண்டு, இறால், மரக்கறி, முட்டை சூப் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி இப்போ நாங்கள் ஒடியல் கூழ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து
நான் அப்பதான் வந்து 600 ரூபா போட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக மெயினாக வந்தது. வந்து இப்போ நானும் கூட கூழை குடிச்சு பார்த்தேன், அது கூழ் வந்து. ஆனால் நான் எதிர்பார்க்கல, எத்தனையோ இடத்துல போய் நானும் கூழ் குடிச்சு பார்த்தா இந்த எல்லாம் வந்து காட்டுவாங்க, இதுதான் இதுதான் சொல்லி காட்டிடுவாங்க. வீட்டில் பார்த்தா இறால் பார்த்தா இறால் ஒரு 100 கிராமுக்குள்ள இறால் இருக்கு. இறாலே கிட்டத்தட்ட 2000 ரூபா போகுது. இறாலுக்கு ஒரு 200 ரூபா முடியுது. என்ன 300 ரூபாண்டா கூழ் 600 ரூபாண்டா இவ்வளோ காசு. இது பார்க்க போனால் நீங்கள் ஒரு 1200 ரூபா விற்க வேண்டிய
கடைசி 1000 ரூபா விற்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் 1000 ரூபாயே லாபம் தான்.
ஆனால் சரியான சீப்பாக இருக்குது. என்னத்துக்கா நீங்கள் இப்படி சரி மக்கள்கிட்ட சேவை?
இது வந்து ஸ்டார்டிங் என்ற வழியாக தான். மற்றது அது ஒரு ப்ரொமோட் ஆகணும்ன்றது தான். மற்றது நாங்கள் பெரிய ப்ராஃபிட்ன்றது வைக்கல. நாங்கள் க்ரௌட் எங்களுக்கு கஸ்டமர்ஸ் கூட வரணுமென்ற நோக்கத்துக்காகவும், மற்றது ஒரு தரமாக கொடுக்கணும், கொடுத்தா திருப்பி வரணும்.
மக்கள் திருப்ப வரணும்.
அதே அதான் எங்களை.
நானும் எத்தனை இடத்துல போய் குடிச்சிருக்கேன். ஆனால் இப்படி எங்கட கூழ் மாதிரி இது வரைக்கும் நான் குடிச்சதே இல்லை. ஏன்னா இதற்கும் அப்படியான ஒரு கணக்கான ஸ்பைசியாக இருக்குது, நல்ல சூடாக இருக்குது. அதில் ஒடியல் போட்டுருக்கீங்க, மீன் இருக்குது, அதுக்குள்ள இறால் இருக்குது, நண்டு இருக்குது, ஒரு மாதிரி மரவள்ளி கிழங்கு போட்டுருக்கீங்க. அப்படி பார்த்தா எல்லாம் கிட்டத்தட்ட இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வித்தியாசம் நிறைய ஐட்டம் தான் இருக்குது. நான் அந்த ஐயாவை எங்க நாங்கள் குடிச்சிட்டு இருந்தோம். அவர் கண் கலங்கிட்டார், கண் கலங்குறார். கூட குடிச்சோம் ரெண்டாவது ஸ்பைசி உடம்பு நல்லா இருக்கான் அப்படியே அதுலேருந்து வரேன்னு சொன்னார். உங்களோட கடை எப்போ இப்போ திறப்பீங்க?
நாங்கள் இது வந்து கூழ் வந்து வெள்ளி செவ்வாயை விட்டு மிச்சம் எல்லா நாள்லையும் கூழ் எடுக்கலாம். கடை வந்து நாங்கள் சனி ஞாயிறு 7 நாளும் திறப்போம்.
திறப்பீங்க.
கஸ்டமர் மாதிரி வராங்களா?
கஸ்டமர் ஓகே, பிரச்சனை இல்லை. எங்களோட ஸ்கூல் எப்பயுமே குடிச்சிட்டு இது வரைக்கும் ஒருத்தர் பேட் கமெண்ட் சொல்லல. எல்லாருமே நல்லா இருக்குன்ட்டு இப்போ இந்த ஃப்ரெண்ட்ஸை கூட்டி கொண்டு வரது கூடவா இருக்கு.
சரிங்க, உங்களோட ஆதரவுக்கு நன்றி.
Okay, okay.
நீங்க மேலும் உங்களோட பார்த்து உங்களோட சேனலை வந்து சேனலை பார்த்து பார்த்து உங்களோட கடைக்கு வருவினம் எப்படி என்னண்டா நல்ல தரமா இருந்தா மக்கள் அதை தேடி தான் போகணும். விலையும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். மற்ற கூழ்ன்றது உங்களோட யாழ்ப்பாண தமிழ் வந்து ஒரு பாரம்பரிய உணவுகள்ல மிக முக்கியமான ஒன்று.
அது
உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் இந்த கூழ் வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்துல வந்து குடிக்கிற மாதிரி எங்கேயுமே குடிக்கல. நான் நீங்களும் அதே சுவையில, அதே தரத்துல, அதே நிறம், மணம், சுவை எல்லாமே அதே மாதிரி சிறந்த முறையில கொடுக்குறீங்க. நன்றி, வாழ்த்துக்கள் அண்ணன்.
ஓகே.
நன்றி, விடை வருவோம்.
ஓகே, உங்களோட சேனலும் மென்மேலும் வளர எனது வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், நன்றி. யாழ்ப்பாணத்து ஒடியல் கூழினை சுவைத்து பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்கிறது. நானும் குடித்து பார்த்தேன் கூழ். இதுவரைக்கும் நான் எங்கேயுமே போய் ஒரு கூழை குடித்து பார்க்கல. நீங்களும் ஒரு முறை வந்து இந்த கடையில வந்து கூழை குடிச்சு பாருங்க. மிகவும் 600 ரூபாய் மட்டும்தான், விலை குறைவு. எத்தனை இடத்துல நான் போய் பார்த்துருக்கேன்ப்பா, கூழ் 1200, 1500, 2000 ரூபாய் வரைக்கும் இருக்கு. ஆனா இங்க வந்து வெறும் 600 ரூபாய்க்கு தரீங்க கூழ். உண்மையில கொடுத்து வச்சதுதான். உண்மையில யாழ் மக்கள், யாழ்ப்பாணத்து மக்கள் வந்து உண்மையில கொடுத்து வச்சாங்க எல்லா விஷயத்திலையும். சகல விஷயங்களும் இந்த யாழ் மாவட்டத்தில் இருக்கிறது. என்ன வளம் இல்லை, அனைத்து வளங்களுமே இங்க இருக்கிறது. நீங்கள் மறக்காமல் யாழ் நகர் பக்கம் வந்தால் இந்த கடைக்கு வாருங்கள், வந்து இந்த கூழை குடித்து பாருங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். யாழ் மண்ணிலிருந்து MS Ramanan. நன்றி, பாய்.